இனங்காணப்படுகின்றதா என பரிசோதனை செய்து நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை நீங்கள் உங்கள் வீட்டு சூழலில் வைத்திருந்தால் உங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தின் மூலம் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதனை அறிய தருகின்றோம். அது மாத்திரமன்றி அவ்வாறு வருகை தருகின்ற எமது பரிசோதனை குழுவினர் தற்போது மழையின் பிற்பாடு பரவுகின்ற தொற்று நோய் சம்பந்தமான ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்குவதுடன் எலிக்காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்கான முன்னாயத்தமாக நோய் பரவுவதற்கு முன்னர் பெற்றுக்கொள்ளும் தடுப்பு மாத்திரையும் உங்களுக்கு வழங்குவதற்கு இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான எலிக்காய்ச்சல் பரவுவதற்கு கூடுதலான சந்தர்ப்பம் உள்ளவர்கள், அதாவது வயல்வெளிகளில் வேலை செய்பவர் மற்றும் நன்னீர் நீர்நிலைகளில் மீன்பிடியில் ஈடுபடுபவர்கள், நீங்கள் அவ்வாறான இடங்களுக்கு செல்வதற்கு முன்னரே எமது பொது சுகாதார பரிசோதகர்களை சந்தித்து முன்னாயத்தமாக அந்த நோய் வராமல் தடுப்பதற்கான தடுப்பு மாத்திரையான மாத்திரையை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு நுளம்பு பெருகும் இடங்களை இல்லாமல் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
நான் இப்போ இப்போ கணையம் பேர நான் என்ன வேணா கணையனை கூட்டி கொண்டு உங்களை விட்டு போட்டு நான் தம்பியை கூட்டி எடுத்து நான் கொஞ்சம் ஆஃபீஸை பார்ப்போம்.
இலங்கை பூரா உள்ள சுகாதார வைத்தியர்கள் அலுவலகத்திலிருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து டெங்கு பரவுகிற இடங்களை வந்து இனங்கண்டு அழிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ சரியா? வீடுகள், தனியார் காணிகள் எல்லாம் பார்வையிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சரி, நீதிமன்ற நீதிமன்ற நடவடிக்கை.
நீதிமன்ற தேசிய ரீதியாக ஒழுங்கு இலங்கை அரசாங்கத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கை எங்களோட களுவாஞ்சிக்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் களுவாஞ்சிக்குடி பொது சுகாதார பரிசோதனை பிரிவில் இன்றைக்கு எங்களோட சகல பொது சுகாதார பரிசோதகர்களும் சுகாதார திணைக்களத்தை சேர்ந்த ஏனைய உத்தியோகத்தர்களும் இணைந்து பிரதேசத்தில் இருக்கிற வீடுகளுக்கு சென்று டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை இல்லாமல் செய்யுமாறு ஆலோசனை வழங்குறதோட டெங்கு நுளம்பு பரவக்கூடிய விதமாக வீட்டு சூழலை வச்சிருக்கிற ஆட்களுக்கு எதிராக நீதிமன்றத்தின் மூலம் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய நடவடிக்கையும் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கோம். அது மாத்திரமன்றி இன்றைய தினம் வெள்ளத்துக்கு பிற்பாடு நீரால் பரவக்கூடிய நோய் நிலைமை காணப்படுறதால அது சம்பந்தமாகவும் பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்ட எங்களோட போகிற சுகாதாரத்துறையினர் பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த நடவடிக்கையை தான் நாங்கள் இன்றைக்கு மேற்கொள்கிறோம்.
இன்றைய தினம் களுவாஞ்சிக்குடி பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம்
அதாவது பொது சுகாதார பரிசோதகர்கள் வந்தபோது அவங்க இந்த டெங்கு ப்ரோக்ராம்ஸ், அதாவது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பின்பு டெங்கு பரவாமல் தடுப்பது சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு நடக்குது. அந்த விழிப்புணர்வுக்கு வரக்குள்ள அந்த எஸ்பிஹெச்ஐ அவரது வந்து எனக்கிட்ட வடிவா சொன்னார், பிஹெச்ஐ எஸ்பிஹெச்ஐ சொன்னாங்க. என்னென்னு சொன்னால், எங்களோட இப்படி கம்யூனிட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதிக் அந்த பிள்ளையில வந்திருக்குது என்ற விஷயத்தை அவர் மிகவும் சந்தோஷமாக என்னட்ட சொன்னார். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். உங்களோட பேர் என்ன? ஆ ஆ Puvitha.
Puvitha, doctor Puvitha, doctor Puvitha,
Puvitha, எங்கே நீங்கள் பட்டம் பெற்றீங்க?
Jaffna university, Jaffna university.
ஆ, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று எத்தனையாம் ஆண்டு நீங்கள் பட்டம் பெற்றீங்க?
ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபது.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபது. ஆகவே உங்களுக்கு வந்து ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஆஃபீஸராக இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைச்சது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தற்போது கிடைச்சிருக்குது.
அஞ்சு,
உங்களில் எத்தனை பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்க?
முந்நூற்றி நாலு.
முந்நூற்றி நாலு பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன, முந்நூற்றி நாலு பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே முந்நூற்றி நாலு பேருக்கு அதில் உங்களோட டிசிக்னேஷன் என்னென்னு தந்திருக்கிறாங்க?
Ayurveda community medical office.
Ayurvedic community medical officer, அதாவது ஆயுர்வேத சமூக சமூக நல மருத்துவ உத்தியோகத்தர், ஆயுர்வேத சமூக நல உத்தியோகத்தர்.
மேலே
அப்போ உங்களோட ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ஓந்தாச்சிமடை ஆர்ஏஹெச், ஆர்ஏஹெச் ரூரல் ஆயுர்வேத.
ஓந்தாச்சி மேடம், ஆ ஆ ஓந்தாச்சி மேடம் பிரதேச ஆயுர்வேத வைத்தியசாலையில் உங்களோட ஆஃபீஸ் இருக்குது. அங்கே எத்தனை டாக்டர்ஸ் இருக்கிறீங்க?
அங்கே இப்போ செவன் செவன்.
ஆ, ஏழு டாக்டர்ஸ் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இப்போ இந்த போஸ்ட்டை உங்களுக்கு தரக்குள்ள கம்யூனிட்டி ஆயுர்வேதிக்குன்னக்குள்ள உங்களுக்கு அந்த பேஷண்ட்ஸை அங்கே வர ஹாஸ்பிட்டலில் வர பேஷண்ட்ஸை பார்க்க இல்லாதா?
ஓ, பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ
அப்போ இது வந்து அடிஷனல்.
ஆ, இதுதான் எங்களோட மெயின். எங்களுக்கு வீக்லி த்ரீ டேஸ் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் பார்க்கலாம்.
ஒரு வீக்லி த்ரீ டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்க, மற்ற நேரம் கம்யூனிட்டிக்குள்ளே இருப்பீங்க.
கம்யூனிட்டிக்குள்ளே இருப்போம்.
இப்போ உங்களோட அந்த ஆயுர்வேதிக் இதில் எத்தனை பேர் நியமனம் பெற்றிருக்கிறாங்க உங்களோட மாதிரி?
ரெண்டு பேர் இப்போதைக்கு, இப்போ ரெண்டு பேர்.
ஓ, நீங்கள் ஊர் வந்து திருநீலாவணை. உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
Doctor Punitha Natesan.
Doctor Puvitha Natesan.
Natesan.
Doctor Puvitha Natesan, Thirunilavanai. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த இப்போ இப்போ உடத்த வந்த நோக்கம்,
டெங்கு ப்ரிவென்ஷன் ப்ரோக்ராம் உண்டு. Dengue prevention program.
அதாவது டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை செய்கிறீங்க. அதை எப்படி செய்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்குள்ளே போய் டெங்கு பரவுற இடங்களை பார்த்து மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம்.
அதாவது சமூகத்துக்குள்ள சமூகம் இருக்கிற இடங்கள்ல அவங்கள வீடு போன்ற இடங்கள், பொது இடங்களுக்கு போய் அங்கே டெங்கு வர வர இடங்களை அடையாளம் கண்டு இந்த டெங்கு எப்படி பரவாமல் நாங்கள் தடுக்க வேணும் என்ற சம்பந்தமாக விழிப்புணர்வை கொடுக்குறீங்க.
ஓ ஓ
இறுதியாக என்ன கூற விரும்புகிறீங்க நீங்கள்?
மக்கள் வந்து டெங்குலேருந்து பாதுகாத்து கொள்ளணும். அவங்கள அவங்களே சுயமாக யோசித்து டெங்கு பரவுற இடங்களை தடுத்து மக்களை வந்து அவங்களாவே பாதுகாத்து கொள்ளணும்.
நடேசன் துறநிலாவண, அதாவது கம்யூனிட்டி ஆயுர்வேதிக் மெடிக்கல் ஆஃபீஸர், என்ன சொல்ல போகிறீங்க உங்களோட இன்றைய நடவடிக்கை தொடர்பாக?
மக்கள் வந்து டெங்கு டெங்குலேருந்து தங்களை சுயமாகவே டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த நம்ம நாட்டை வந்து பாதுகாத்து கொள்ளணும் டெங்குலேருந்து.
அதை எவ்வாறு செய்யலாம்?
டெங்கு பரவுற இடங்களை அவங்களாகவே அஹ், தடுக்கலாம். அடுத்தது வந்து அஹ், நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களை வந்து அவங்களாகவே இல்லாமல் பண்ணணும். அவங்களோட பிள்ளைகள் சமூகத்தை யோசித்து நடந்து கொள்ளணும்.
இப்போ மக்களுக்கு அன்றும் இன்றும் என்று பார்க்கக்குள்ள அன்றைய விட இன்றைய வந்து விழிப்புணர்வு அதிகம் இருக்குது இல்லை?
ஓ.
அதை நீங்கள் அவதானிக்க இல்லையா?
ஆ.
அவதானிச்சிங்க நீ.
லேட்டாகி வந்தப்போ.